பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முனியப்பன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு வரதுக்கு முக்கியமான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் சும்மா ரோட்ல வண்டியில போயிட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக அந்த புத்து தெரியுது பார்த்தீங்களா, புத்து மேலே அந்த பாம்பு இது மாதிரி இருக்குல்ல, அது ரியலாகவே இருக்க மாதிரி அங்கேருந்து ஒரு பாம்பு தான் நிஜமாவே அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் உள்ளே வந்தேன் நான். அதை பார்த்தா அது புத்து. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அது ஒரு முனியப்பன் கோவில் தான். அவ்வளோ ஒரு இயற்கை சூழலாக ரொம்ப ஒரு அழகாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அப்புறம் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தோன்னே இதாயிடுச்சு. பூஜைகள்லாம் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா காலையிலாம் பூஜைகள்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கு. எனக்கு ஒரு செகண்ட் அந்த அவருடைய கண்ணை பார்த்தோன்னே டக்குன்னு கண்ணை வந்து முழிச்சிட்டு இருக்க மாதிரியே இருக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும். நான் ஒரு ரெண்டு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன் அதை பார்த்த உடனே. அது இல்லாமல் இங்கே மூணு முனி இருக்கிறதா சொல்றாங்க. மூணு முனி இருக்காங்க இங்கே. மகாமுனி, ஜடாமுனி, முத்துமுனின்னு சொல்லிட்டு. நம்ம நிறைய பேர்ல வந்துட்டு அஹ், முனினாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு தெரியும். நிறைய கோயில்களை பார்த்துருப்போம், வேண்டியிருப்போம், நிறைய காவல் தெய்வங்களை வணங்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த மூணு முனிகளை உங்களுக்கு எந்த முனி பிடிக்கும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப இயற்கையான சூழல்கள் அமைஞ்சிருக்கு கோவில் வந்துட்டு. சுற்றி யாருமே இல்லை. பார்த்தீங்கன்னா அழகா ஒரு வேப்ப ம- ஒரு புளிய மரம் அப்படின்லாம் சொல்லிட்டு போட்டு நீட்டாக அழகா வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வணங்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆச்சரியமா அவ்வளோ ஒரு அழகா இந்த இடம் அவருக்குன்னு அமைந்த மாதிரி அவ்வளோ ஒரு இதுவா இருக்கு இடம். இந்த கோயிலோட அமைப்பை பத்தி உங்களுக்கு என்ன விருப்பம்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.